திருச்சிற்றம்பலம். மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவை பாடல் 9. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே, உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம், உன் அடியார் தாழ்பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம்கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். இதுவரையும் சொன்ன அந்த 8 பாடல்களிலே துயில் எழாத 8 பெண்களை துயில் எழுப்பி நீராடப் போகும்போது எல்லோரும் சேர்ந்து தங்களுடைய பாவை நோன்பிற்குரிய நோக்கத்தை இந்த பாடலில் அறிவிக்கின்றார் மணிவாசகப் பெருமான். 8 சக்திகளை எழுப்பியது இதுவரை சொல்லப்பட்டது. இந்த பாடலில் இந்த நோன்பிற்கான நோக்கம், குறிக்கோள் எது என்பதனை மணிவாசகப் பெருமான் பதிவு செய்கின்றார். காலத்தால் முற்பட்ட பழமையான பொருள்கள் எல்லாவற்றிற்கும் பழமையான பொருளே. அவ்வாறு இருந்தும் காலத்தால் பிற்பட்ட புதிய பொருள்கள் எவற்றின் தன்மைக்கும் மேற்பட்டு ஒரு சிறிதும் பழமை தோன்றாது அந்த புத்தம் புதிதாகிய தன்மை உடையவனே என்று முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே என்று அழைக்கின்றார். இந்த அடியானது சைவ சித்தாந்தத்தில் கருத்தின்படி நோக்குகின்ற பொழுது இறைவன் தத்துவத்தை கடந்து நின்று அதனை இயக்குபவன். ஆயினும் கால தத்துவத்துக்கு உட்பட்ட பொருள்களில் வைத்தே ஆராய்ச்சி நிகழ்தனின் முன்னை பழம்பொருள் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். இதுவரை வெளிப்பட்ட மாயா காரியமாகிய பொருள்கள் எல்லாவற்றுக்கும் முற்பட்ட தொன்மை பொருளாக இருக்கக்கூடியவன் இறைவன். இப்பொருள்களை படைத்து கொடுப்பவன் அவன். அவற்றை படைக்கும் முன்பு அவன் இருந்தால்தானே அவற்றை படைத்திருக்க இயலும். எனவே அது குறித்து முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள் என்று குறிப்பிடுகின்றார். இறைவன் காலத்தாலும் இடத்தாலும் அளப்பரிய பெருமையன். இந்த திருப்பாடலிலே அவன் காலத்தால் அளத்தற்கரிய பெருமையன் என்பதனை வழுத்தி காட்டுகின்றார். இதனை பதிமுதுநிலை என்கின்ற திருவருட்பயன் என்ற நூலிலே உமாபதி சிவாச்சாரியார் நமக்கு காட்டுகின்றார். பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே, இதுவரை வெளிப்படாத புதிய பொருள் ஒன்றை அவன் மாயா காரியமாக படைப்பானாகின் அப்பொருளில் அமைந்துள்ள புதுமை தன்மை உடையவனும் அவனே என்றவாறு. பேர்த்தும் என்பது மீண்டும் பழமையாயிருப்பது போலவே புதுமையாகவும் இருப்பவன் என்று இங்கு நமக்கு காட்டுகின்றார். உன் அடியார் தாழ் பணிவோம் என்கின்றாரே, உன்னுடைய மெய் அடியார்களின் திருவடிகளை வணங்குவோம். அந்த நற்பேறு நாங்கள் உன்னையே பிரானாக பெற்று வழிபட்டதால் எய்துவதாகும். சிவ வணக்கத்தால் கிடைப்பது சிவபுண்ணியம். எம்பெருமானை வழிபாடு செய்வதால் நமக்கு கிடைப்பது சிவபுண்ணியம். அந்த புண்ணியத்தின் பயன் சிவன் அடியார்களை வழிபடுகின்ற பேறு. இதனை நமக்கு திரு ஞானசம்பந்த பெருமான் காட்டுகின்றார் திரு காலத்தி பதிகத்தில். திரு ஞானசம்பந்த பெருமான் திருக்காலத்தியில் இறைவனை வழிபாடு செய்கின்றார். அதனால் சிவபுண்ணியம் கிட்டியது. வழிபாடு முடிந்து எப்படி என்று பார்த்தோமேயானால், வழிபாடு முடிந்து அங்கிருந்து வருகின்றார். அவருக்கு கிடைத்த சிவ புண்ணியத்தின் பயனாக கண்ணப்ப நாயனாரை வழிபடக்கூடிய பேறு அவருக்கு கிடைக்கின்றது. இந்த உண்மையினை அவர் அருளி செய்த பாடலிலே நமக்கு அகச்சான்றாக காட்டுகின்றார். தாழ்ந்தெழுந்து திருமலையை தொழுது கொண்டே தடஞ்சிலை தல சோபானத்தில் ஏறி வாழ்ந்திமையோர் குழா நெருக்கு மணி நீள் வாயின் மருங்கு இறைஞ்சி உட்புகுந்து வளர்பொற்கோவில் சூழ்ந்து வலங்கொண்டு இறைவர் திருமுன் பெய்தி தொழுது தலை மேற்கொண்ட செங்கை போற்றி வீழ்ந்து எழுவார் கும்பிட்ட பயன் காண்பார்போல் மெய் வேடர் பெருமானை கண்டு வீழ்ந்தார் என்று நமக்கு திரு ஞானசம்பந்த பெருமானுடைய புராணத்திலே சேக்கிழார் சுவாமி காட்டுகின்றார். அப்படிப்பட்ட தன்மையினாலே இங்கு ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். எம்பெருமானை வழிபாடு செய்கின்ற தன்மையினாலே அடியார்களை பூசிக்கின்ற பெரும் பேறு நமக்கு கிடைக்கின்றது. அவர்கள் திருவடிகளை பணிந்த இடத்தில் பணிந்த அப்பொழுதே பணிந்த அங்கனமே பாங்கு ஆவோம் என்று நமக்கு இங்கே மணிவாசகப் பெருமான் காட்டுகின்றார். தொழும்பாய் பணி செய்வோம் என்கின்றார். தொழும்பு என்பது கடமை, அடிமைத்தன்மையை குறிப்பது. பெருமானை வழிபடுவது என்பது நமக்கு கடமையாக இருக்க வேண்டும். கடமையாக அதனை மேற்கொள்வோம் என்று காட்டுகின்றார். எம்கோன் எமக்கு இன்ன வகையே நல்குதியேல், பெருமானிடத்து விண்ணப்பத்தை வைப்பது போல சொல்லுகின்றார். இந்த ஒரு வரம் மட்டும் நீ எங்களுக்கு அருள் செய்தால் போதும், ஏனைய நலன்கள் தாமே வந்து அமையும் என்ற வகையில் இந்த கருத்தினை நமக்கு மணிவாசக பெருமான் காட்டுகின்றார். அப்படி பெருமான் அருளி செய்தார். என்ன குறையும் இலோம், ஏனைய நலன்கள் அவ்வாறு நாமே எய்துவதால் எங்களுக்கு வேறு குறைகள் இல்லை என்றவாறு. இந்த உலகச் செல்வங்களிலே சிறந்தது மன்னர் செல்வம், அதனினும் மேம்பட்டது வானோர் செல்வம், அதனினும் விழுமியது இந்திரன் முதலிய பெரும் தேவர்கள், அதனினும் உயர்ந்தது ஆன்ம ஞானம், அதனினும் மிக மிக்கு உயர்ந்தது சிவபெருமானிடத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு, அதனினும் பெரிது சிவன் அடியார்களுக்கு அடிமையாதல். அந்த அடிமை திறத்தினும் சிறந்தது வேறு எதுவும் இல்லை என்பதை குறிப்பிடுவதற்காக இந்த பாடலிலே மணிவாசகப் பெருமான் அந்த கருத்தினை நமக்கு வைக்கின்றார். இதுவே வழிபடச் செல்லக்கூடிய பெண்களாகிய நமக்கு நோக்கமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த 9வது பாடலிலே வைத்து காட்டுகின்றார் எம்பிரான் மணிவாசகப் பெருமான். திருச்சிற்றம்பலம்.